ரிஷபராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். ரிஷப ராசி மார்கழி மாத பலன் 2025. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் Tamil மாதங்களில் 9வது மாதம் மார்கழி மாதம். ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன் தனுசு ராசியில காலச்சக்கரத்துக்கு 9வது ராசி தனுசு ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம் தான் மார்கழி மாசம். அதாவது பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, மாதங்களில் நான் மார்கழி மாதம்ங்கிறார். மார்கழி மாதம் அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாதம். ஏன் அப்படின்னா, அதாவது தட்சிணாயனம் உத்தராயணம்னு இருக்கு. தேவர்களுடைய பகல் பொழுது இரவு பொழுதுன்னு இருக்கு. அதுல தேவர்களுடைய இரவு பொழுது ஆடி மாசத்துல இருந்து மார்கழி மாசம் வரை. அப்ப மார்கழி மாசத்தோடைய தேவர்களுடைய இரவு பொழுது காலம் தட்சிணாயனம் முடிவடைகிறது. அப்ப இது கடைசி அப்படின்னா என்னன்னா, அதாவது விடிய போகுது. அடுத்த தை மாசங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பகல் பொழுது ஸ்டார்ட். அப்படின்னா இந்த மார்கழி மாசங்கிறது பிரம்ம முகூர்த்த காலம். அப்ப தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம் இந்த மார்கழி மாசம். அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த நமக்கு பிரம்ம முகூர்த்த காலத்துல இந்த மாசம் ஃபுல்லா எழுந்திருச்சு அவங்கவுங்க பஜனை செய்யறதும் அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்வதும் சிறப்பு. அப்ப வேண்டுதல்கள் வச்சா கூட இந்த மாசம் காலையில எழுந்திருச்சு பிரம்ம முகூர்த்தத்துல வேண்டுதல் வச்சு பகவானை பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த வேண்டுதல் உடனடியாக பலனை கொடுக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாசம். வழிபாட்டுக்குரிய மாசம் இந்த மார்கழி மாசம். ஆக இந்த இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மாசம் இந்த மார்கழி மாசம். இந்த மாசம் 4ஆம் தேதி, அதாவது மார்கழி மாசம் 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் ஜெயந்தி. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வழிபாடு செய்வது, ஆஞ்சநேயரை வழிபட்டு வரும் பொழுது உங்களுக்கு ஏழரை சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்பு இருந்தால் குறையும். அதே சனி திசை அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் குறையும். உங்களோட ஜாதகத்துல சனி திசை நடக்குது, சனி புத்த நடக்குதுனா, சனி புத்தி நடக்குதுனாலும் அதனுடைய பாதிப்பு குறையும். தீய சக்திகள் நம்மளை விட்டு விலகக்கூடும். அந்த 4ஆம் தேதி ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும் பொழுது ஆஞ்சநேயர் ஜெயந்தி என்று. அதே போல பாத்தீங்கன்னா இந்த மாசம் 15ஆம் தேதி மார்கழி மாசம் 15ஆம் தேதி சர்வ முக்கோடி ஏகாதசி, அதாவது வைகுண்ட ஏகாதசி, சர்வ முக்கோடி வைகுண்ட ஏகாதசி. அன்றைய தினம் பெருமாள் கோயிலே பரமபத வாசலை கடப்பவர்களுக்கு இம்மையிலும் சொர்க்கம் கிடைக்கும், மறுமையிலும் சொர்க்கம் கிடைக்கும். அதாவது இம்மையிலும் இந்த வாழ்க்கையிலும் வாழ்க்கை சொர்க்கமாகும், மறுமையிலும் சொர்க்கம் கிடைக்கும். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சொர்க்க வாசல் திறப்பு. அன்றைய தினம் பெருமாள் கோயிலே பரமபத வாசல் கடப்பவர்களுக்கு இது கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா மார்கழி மாசம் 19ஆம் தேதி ஆருத்ரா தரிசனம். அன்றைய தினம் சிவபெருமான் நடராஜராக வழிபாடு செய்வது சிறப்பு. சிதம்பரம் நடராஜரை வழிபாடு செய்யும் பொழுது அன்றைய தினம் சிதம்பரம் நடராஜரை எங்க இருந்தாலும் சரி அவங்க நடராஜர் உருவிலே அன்றைய தினம் வழிபாடு செய்வது சிறப்பு. வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, தொழில் போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பாக இருக்கும். அன்றைய தினம் நடராஜர் ஆருத்ரா தரிசனத்தன்று சிவபெருமானை நடராஜர் வழிபாடாக செய்யப்படும் பொழுது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த மாசம் இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாசத்துல ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிநாதன் சுக்கிரன். உங்க ராசிக்கும் 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துக்கும் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன் தான். அப்ப பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதன் இந்த மாசம் ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் 5ஆம் தேதி வரை. 7ஆம் இடத்துல சஞ்சரிப்பது யோகம். ஆனா 5ஆம் தேதிக்கு அப்புறம் 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார் 28ஆம் தேதி வரை. அப்ப ராசிநாதன் மறைகிறார் 5ஆம் தேதிக்கு அப்புறம் 8ல மறைகிறார். அதே நேரத்துல ராசிநாதன் மறைகிறார் அப்படின்னாலே 5ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை மகாலட்சுமி வழிபாடு செய்ய வேண்டும். சுக்கிரன் மறைகிறார், சுக்கிரனுடைய அதிதேவதை மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமி பெருமாள் கோயிலே தாயார் சந்நிதிக்கு சென்று நெய் விளக்கேற்றி மல்லிகை பூ சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும் 5ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை. ஏன்னா ராசிநாதன் 8ஆம் இடத்துல மறைகிறார் அப்படிங்கிறதுனால. ஆனா பாத்தீங்கன்னா குரு பார்வையோட தான் இருக்கார். அதே நேரத்துல உங்க ராசிக்கு 6ஆம் இடத்து அதிபதியும் அவர் தான். 6ஆம் இடத்து அதிபதி மறைகிறார் அப்படின்னா 8ஆம் இடத்துல மறைகிறார்னா அப்ப ஒரு மறைவு ஸ்தான அதிபதி மற்றொரு மறைவு ஸ்தானத்துல மறைஞ்சா அதுக்கு பேரு விபரீத ராஜயோகம். கெட்டவன் கெட்டெடில் கெட்டிடும் ராஜயோகம். அந்த வரிசையில பாத்தீங்கன்னா எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மை. ஏன்னா 8ஆம் இடம் அப்படிங்கிறது எதிர்பாராத நன்மையை சொல்லும், எதிர்பாராத நஷ்டத்தை சொல்லும். அப்ப எதிர்பாராத விபரீத ராஜயோகமாக எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் எதிர்பாராத நன்மையும் எதிர்பாராத தனலாபத்தையும் சொல்லக்கூடிய அமைப்பையும் சொல்லும். ஆனாலும் 5ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை வெள்ளிக்கிழமையிலே மகாலட்சுமிக்கு நெய்விளக்கேற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 2ஆம் இடம் வாக்கு, தனம், குடும்பம், வருமானம்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டை சொல்லக்கூடிய இடம் 5ஆம் இடத்திற்கு அதிபதி யாருன்னா புதன். புதன் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார் 15ஆம் தேதி வரை. பொதுவா 2ஆம் இடத்த அதிபதி 7ல சஞ்சரிக்கிறார்னா 2ஆம் இடம் தனஸ்தானம். அப்ப வாழ்க்கை துணை வழி அனுகூலங்கள், வாழ்க்கை துணை வழியாக பொருளாதார உதவி, நண்பர்கள் வழியாக பொருளாதார உதவி, கூட்டு தொழிலிலே வருமானம் பெருகக்கூடிய அமைப்பு, நிறைய உங்களுடைய தொழிலில் நிறைய வாடிக்கையாளர்கள் பெருகி அதன் மூலமாக வருமானம் பெருகக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே நேரத்தில் 5ஆம் இடத்த அதிபதி 7ல சஞ்சரிக்கிறார் அப்படின்னா திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். அதாவது திருமணம் செய்யலைனாலும் அந்த சம்பந்தமான பொண்ணு இங்க இருக்கு, மாப்பிள்ளை இருக்கு, இங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கண் அடையாளம் காணக்கூடிய மாதமாக இருக்கும். காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விளையாட்டு போட்டிகளிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான நல்ல பலன்கள் ஏற்படும். 15ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரும் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைகிறார். 2ஆம் இடத்த அதிபதி 8ல மறைகிறார்னா கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்க வேண்டும். வாக்கு கொடுக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா 2ஆம் இடம் வாக்குஸ்தானம் 8ல மறைகிறார்னா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலை இருக்கும். அதனால 15ஆம் தேதிக்கு அப்புறம் வாக்கு கொடுக்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். வீட்டில் வயதானவர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். 15ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் 8ஆம் இடத்துல மறைகிறதுனால மகாவிஷ்ணு வழிபாடு, அதாவது நின்ற பெருமாளை புதன்கிழமையிலே சென்று வழிபாடு செய்ய வேண்டும் 15ஆம் தேதிக்கு அப்புறம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 4ஆம் இடம் வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து சுகஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். சூரியன் உங்க ராசிக்கு இந்த மாசம் ஃபுல்லா 8ஆம் இடத்துல தான் சஞ்சரிக்கிறார். அப்ப 8ஆம் இடத்துல சூரியன் 4ஆம் இடத்துல அதிபதி சஞ்சரிக்கிறார்னா வண்டி வாகனங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களிலே ஒரு சில பழுதுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நிலம் இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. புதிய வாகனங்களை வாங்குவதை இந்த மாதம் தவிர்க்க வேண்டும். ஏன்னா 4ஆம் அதிபதி 8ல மறைகிறதுனால நிலம் இடம் சம்பந்தமா எதுவும் புதுசான முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். ஏன்னா 4ஆம் அதிபதி 8ல இருக்கும் பொழுது தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். ஏன் 4ஆம் இடத்த அதிபதி 8ல மறைகிறார் அப்படிங்கிறதுனால சிவபெருமான் வழிபாடு, பிரதோஷ வழிபாடு அல்லது ஞாயிற்றுக்கிழமையிலே சிவபெருமானுடைய வழிபாடு செய்ய வேண்டும். 4ஆம் அதிபதி சூரியன் 8ல மறைகிறதுனால. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 7ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்துக்கு அதிபதி. 7ஆம் இடங்கிறது கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். இந்த 7ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம் விரயஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் உங்க ராசிக்கு இந்த மாசம் உள்ள 8ஆம் இடத்துல தான் அவரும் சஞ்சரிக்கிறார். பொதுவா 7ஆம் இடத்து அதிபதி 8ல சஞ்சரிக்கிறார் அப்படின்னா வாழ்க்கை துணையிடம் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். நண்பர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். வருகிற வாடிக்கையாளர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில ரொம்ப கவனமாக இருக்கணும். கூட்டு தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். ஆனாலும் அவர் தான் 12ஆம் இடத்த அதிபதி. 6, 8, 12 இதெல்லாம் மறைவு ஸ்தானம். 12ஆம் இடத்த அதிபதி 8ல மறைகிறார்னா அதுவும் பார்த்தீங்கன்னா விபரீத ராஜயோகமா இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு மறைவு ஸ்தானாதிபதி மற்றொரு மறைவு ஸ்தானத்துல மறைஞ்சு அது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகமா இருக்கும். அப்ப எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத ஒரு பெரிய உயர்வு இருக்கும். ஏன் அப்படின்னா 8ஆம் இடத்துல இத்தனை கிரகம் இருந்தாலும் குரு பார்வைக்கிறார். குரு 7வது பார்வையை பார்க்கறதுனால அப்ப அந்த எதிர்பாராத நன்மை தான் அதிக அளவு நடக்கும், தீமை நடக்காது. அப்ப பாத்தீங்கன்னா இந்த மாசம் மகாலட்சுமி வழிபாடு, சிவபெருமானுடைய வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, அதே நேரத்தில் முருகப்பெருமான் வழிபாடும் செய்ய வேண்டும். இந்த மாசம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் வழிபாடுகள் அதிகமாக செய்ய வேண்டும். அதாவது மகாலட்சுமி வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு. ஏன்னா வந்து 7ஆம் இடத்த அதிபதி செவ்வாய் 8ல மறைகிறார். 12ஆம் இடத்த அதிபதியும் அவர் தான். இருந்தாலும் 7ஆம் இடத்த அதிபதி 8ல மறைகிறதுனால முருகப்பெருமான் வழிபாடு, செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை செவ்வரளி பூ சாத்தி பன்னீரால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்ப பாத்தீங்கன்னா இந்த மாசம் வழிபாட்டால் வளம் காணக்கூடிய மாதமாக மார்கழி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.